பஞ்ச காலம் பெருகிட நேர்ந்தாலும் நம் தஞ்சமே ஆனாரே. அங்கும் இங்கும் நோய்கள் பரவி வந்தாலும் அடைக்கலம் அளித்தாரே. அங்கும் இங்கும் நோய்கள் பரவி வந்தாலும் அடைக்கலம் அளித்தாரே. அல்லேலூயா துதி அல்லேலூயா, எந்த நன்னாளம் இயேசுவை பாடிடுவேன். அல்லேலூயா துதி அல்லேலூயா, எந்த நன்னாளம் இயேசுவை பாடிடுவேன். எத்தனை கிருபைகள் நித்தமும் அருளி கர்த்தரை கொண்டாடுவேன். எத்தனை கிருபைகள் நித்தமும் அருளி கர்த்தரை கொண்டாடுவேன். களிப்போடு விரைந்தம்மை சேர்த்திட என் கர்த்தரை வருவாரே. ஆவலோடு நாமும் வானத்தை நோக்கி அனுதினம் காத்திருப்போம். ஆவலோடு நாமும் வானத்தை நோக்கி அனுதினம் காத்திருப்போம். அல்லேலூயா துதி அல்லேலூயா, எந்த நன்னாளம் இயேசுவை பாடிடுவேன். அல்லேலூயா துதி அல்லேலூயா, எந்த நன்னாளம் இயேசுவை பாடிடுவேன். எத்தனை கிருபைகள் நித்தமும் அருளிய கர்த்தரை கொண்டாடுவேன். எத்தனை கிருபைகள் நித்தமும் அருளிய கர்த்தரை கொண்டாடுவேன்.
இந்த நாளிலும் கர்த்தருடைய வேதத்திலிருந்து சில கருத்துக்களை உங்களோடு பகிர்ந்து கொண்டு உங்கள் ஆசீர்வாதங்களுக்காக ஜெபிக்க விரும்புகிறேன். சங்கீதத்தின் புஸ்தகம் 105ஆம் சங்கீதம் 4ஆம் வசனத்தில் இவ்விதமாக எழுதப்பட்டிருக்கிறது: அவர் சமூகத்தை நித்தமும் தேடுங்கள். ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நாம் தேவனுடைய சமூகத்தை வாஞ்சித்து அதை ஆர்வத்தோடு தேடுகிறவர்களாக இருக்க வேண்டும். நித்தமும் என்று சொல்லும்போது தொடர்ந்து நாம் தேடுவதினால் நமக்கு மிகுந்த ஆசீர்வாதம் இருக்கிறது.
கர்த்தருடைய வார்த்தை ஒன்றை நமக்கு செய்யும்படி சொல்லுகிறதென்றால் அதிலே நமக்கு நிச்சயமாக சில ஆசீர்வாதங்கள் உண்டு என்பதை அறிந்துதான் கர்த்தருடைய வார்த்தை அவ்விதமாய் நமக்கு போதிக்கிறது. ஏசாயா தீர்க்க தரிசனத்திலே ஒரு வார்த்தை இவ்விதமாய் சொல்லப்பட்டிருக்கிறது. நான் உங்களுக்கு பிரயோஜனமாயிருக்கிறதை போதித்து. நமக்கு நன்மை உண்டாகும்படி தான் கர்த்தருடைய வார்த்தை எழுதப்பட்டிருக்கிறது. ஆண்டவருடைய சமூகத்தை தேடுவதினால் கிடைக்கின்ற ஆசீர்வாதங்கள் அநேகம். அவைகளில் சிலவற்றை உங்களுக்கு நான் கோடிட்டு காண்பிக்க விரும்புகிறேன். கர்த்தருடைய சமூகம் என்றால் என்ன என்று சொல்லும்போது, கர்த்தருடைய சமூகம் என்பதை நம் ஆவியிலே தேவனை உண்மையாக தேடுவதையும் அவருடைய பாதத்தில் மனப்பூர்வமாக அமர்ந்து வசனத்தினாலும் ஜெபத்தினாலும் அவரை தியானிப்பதைத்தான் கர்த்தருடைய சமூகம் என்று நாம் கூறலாம். கர்த்தருடைய சமூகத்தை நித்தமும் தேடும்போது கிடைக்கின்ற பல ஆசீர்வாதங்களில் சிலவற்றை உங்களுக்கு நான் வாசிக்கிறேன். லூக்கா சுவிசேஷம் 10ஆம் அதிகாரத்திலே மார்த்தாள் மரியாள் என்ற ரெண்டு சகோதரிகளை வாசிக்கின்றோம். அவர்கள் பெத்தானியா என்ற கிராமத்தில் வாழ்ந்ததாகவும் கர்த்தராய் இயேசு கிறிஸ்துவை தங்கள் வீட்டுக்கு அழைத்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதிலே மேரியை குறித்து இவ்விதமாய் சொல்லப்பட்டிருக்கிறது. மரியாள் எனப்பட்ட அந்த சகோதரி இயேசுவின் பாதத்தருகே உட்கார்ந்து அவருடைய வசனத்தை கேட்டுக்கொண்டிருந்தாள். இயேசு கிறிஸ்துவின் பாதத்தில் தன்னை அடக்கி அமரப்படினாள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்து அவளை குறித்து சொல்லும்போது, மரியாள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள். கர்த்தருடைய பாதத்தில் அமர்ந்திருக்க தெரிந்து கொண்ட அந்த மரியாளை குறித்து ஆண்டவர் சொல்லும்போது, தேவையானது ஒன்றே, மரியாள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவருடைய பாதத்தில் அமர்ந்திருந்த அவளுக்குத்தான் ஆண்டவர் தன்னுடைய நல்ல போதனைகளையும் நல்ல ஆலோசனைகளையும் கொடுத்து கொண்டே இருந்தார். அவருடைய சகோதரியாகிய மார்த்தாளோ பற்பல வேலைகளை செய்வதில் அதிக வருத்தம் அடைந்து அவரிடத்தில் வந்து சகோதரியை குறித்து கம்ப்ளைண்ட் பண்ணுவது மட்டுமல்ல, இயேசு அவளை பார்த்து சொல்லுகிறாள், மார்த்தாளே மார்த்தாளே, அநேக காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கலங்குகிறாய் என்று சொல்லி அவளை குறித்து சொல்வதை பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்து ஒரு நல்ல போதகர். அவர் போதித்தது போல இந்த உலகத்தில் யாரும் போதிக்க முடியாது. அவர் சொன்ன கருத்துக்களை இந்த உலகத்தில் எந்த மனிதர்களாலும் கூற முடியாது. அவருக்கு ஒரு பெயர் நல்ல போதகர். ஸோ அவருடைய பாதத்தில் இருக்கும்போது நல்ல போதனைகளை அவர் நமக்கு போதிப்பார். அவருடைய போதனையை பெற்ற மேரியினுடைய வாழ்க்கையில் மனக்கலக்கம் இல்லை, மனக்குழப்பம் இல்லை, சமாதானத்தோடு அவள் இருப்பதை அங்கே நாம் பார்க்கின்றோம். உலகத்திலே டீச்சிங் ஃபீல்டில் அநேகர் இருந்தாலும் தவறுதலான கருத்துக்களை போதிக்கிறவர்கள் தான் அதிகமாக இருக்கிறார்கள். ஸோ இயேசு ஒரு நல்ல போதகர். அவருடைய பாதத்தில் அமர்ந்திருந்தால் அவர்களுக்கு அவருடைய போதனை கொடுப்பார். இயேசு நம்மோடு பேச வேண்டும் என்றால் நாம் அவருடைய பாதத்தில் காத்திருக்க வேண்டும். அவருடைய சமூகத்தில் அமர்ந்திருக்கும் போது ஆண்டவர் நம்மோடு பேசுவார். ஆண்டவர் நம்மோடு பேசுவதினாலே நமக்கு அது ஒரு ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். உபாகம புஸ்தகம் 33ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்திலே மோசே இவ்விதமாக கூறுகிறார், அவருடைய பரிசுத்தவான்கள் அவருடைய பாதத்தில் விழுந்து போதனை அடைவார்கள். ஸோ ஆண்டவருடைய சமூகம் ஒரு நல்ல டீச்சிங் சென்டராக இருக்கிறது. ஆண்டவருடைய பாதத்தில் அமர்ந்திருப்பதினால் கிடைக்கக்கூடிய பெரிய ஆசீர்வாதத்தில் ஒன்று கர்த்தருடைய நல் போதனை. கர்த்தருடைய போதனை நம்மை காப்பாற்றும், நமக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வரும், நம்மை சரியான பாதைகளில் வழி நடத்தும். ஸோ நல்ல போதனையை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டுமென்றால் கர்த்தருடைய சமூகத்தில் காத்திருக்க வேண்டும். அதுதான் நமக்கு பலனையும் ஆசீர்வாதத்தையும் கொண்டு வரும்.
இரண்டாவதாக ஒரு வசனத்தை நான் வாசிக்கும் போது லூக்கா சுவிசேஷம் 8ஆம் அதிகாரம் 35ஆம் வசனத்தை வாசித்து பார்ப்பீர்கள் என்றால், இயேசுவின் பாதத்தருகே உட்கார்ந்து புத்தி தெளிந்திருக்கிறதை கண்டார்கள். இயேசு கிறிஸ்து கலிலேயாவுக்கு எதிர் திசையில் உள்ள கெனசரேத் என்ற நாட்டுக்கு செல்லுகிறார். அங்கே செல்லுகையில் அசுத்த ஆவியினால் ஆட்கொள்ளப்பட்ட ஒரு மனிதன் இயேசுவை சந்திக்கிறான். அசுத்த ஆவிகள் அவனை அநேக நாட்களாக, நீண்ட நாட்களாக பிடித்திருந்ததாகவும், அவன் வீட்டை விட்டு கல்லறையில் வாழ்கிறவனாகவும் வஸ்திரம் இல்லாதவனாக வாழ்ந்து கொண்டிருந்தான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவன் கொடுமை உள்ளவனாகவும் அநேகரை காயப்படுத்துகிறவனாகவும், அவருடைய பெற்றோர்கள், குடும்பத்தின் மக்கள் அவனை சங்கிலிகளினால் கட்டி தனிமைப்படுத்தின சூழ்நிலையிலும் அதையெல்லாம் உடைத்து கொண்டு அவன் கொடூரமான காரியங்களை தனக்கும் பிறருக்கும் செய்கிறவனாக இருந்தான். கற்களால் தன்னை காயப்படுத்துகிறவனும் போகிற வருகிற மக்களையெல்லாம் துன்பப்படுத்தக்கூடிய ஒரு கொடூரமான மனிதனாக இருந்தான். இயேசு கிறிஸ்து அவனுக்குள் இருந்த அசுத்த ஆவியை தன் வார்த்தையினாலே துரத்துகிறார். அவ்விதமாய் துரத்தப்பட்ட அவன் இயேசுவின் பாதத்து அருகே உட்கார்ந்து, வசனம் சொல்லுகிறது, ஜனங்கள் வருகிறார்கள். அந்த செய்திகள்லாம் கேள்விப்பட்டு இயேசுவையும் அந்த அசுத்தாவி துரத்தப்பட்ட அந்த மனிதனை பார்க்க வரும்போது இயேசுவின் பாதத்து அருகே உட்கார்ந்து புத்தி தெளிந்திருக்கிறதை கண்டார்கள். அவனுக்கு ஒரு மன தெளிவு ஆண்டவருடைய சமூகத்தில் உட்கார்ந்ததினால் கிடைக்கிறதை பார்க்கிறோம். இன்றைக்கு மனிதர்களுடைய மனதிலே பலவிதமான குழப்பங்கள், கலக்கங்கள், பலவித தீய எண்ணங்கள், தவறுதலான திட்டங்கள், யோசனைகள், பெர்ப்ளெக்ஷன், இப்படிப்பட்டதான என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது என்று தெரியாமல் மனம் ஒரு குழம்பின குட்டையைப் போல தெளிவற்றதாக, தெளிந்த சிந்தை இல்லாமல் மக்கள் வாழ்வதை பார்க்கின்றோம். ஒருவன் கர்த்தருடைய சமூகத்தில் காத்திருப்பான் என்றால் கர்த்தருடைய சமூகம் அவனுடைய மனதில் ஒரு பெரிய தெளிவை கொடுக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவருடைய சமூகம்தான் மன தெளிவை உண்டாக்கக்கூடிய ஒரு இடம்.
பாருங்கள், கர்த்தருடைய சமூகத்தில் உட்கார்ந்து புத்தி தெளிந்திருக்கிறதை கண்டார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு முறை மோசே கர்த்தருடைய சமூகத்தில் இருந்துவிட்டு அவன் மக்களிடத்தில் வந்தபோது அவனுடைய முகம் மிகவும் பிரகாசித்திருப்பதை மக்கள் கண்டார்கள். அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் என்று சொல்வது போல அவனுடைய மனதில் இருந்த ஒரு பிரகாசம் அவனுடைய முகத்திலே தோன்றினதாக நாம் பார்க்க முடிகிறது. ஆண்டவருடைய சமூகத்தில் யார் யார் அமர்ந்திருக்கிறார்களோ அவர்கள் மனதில் குழப்பம் ஏற்படாதே. அவர்கள் எடுக்கிற தீர்மானமாயிருந்தாலும் சரி, அவர்கள் செய்கிற எந்த காரியமாயிருந்தாலும் சரி, ஒரு மனத்தெளிவோடு செயல்பட முடியும். ஏனென்றால் கர்த்தருடைய சமூகத்தில் இருக்கும்போது தேவனுடைய ஆலோசனையாகிய கர்த்தருடைய வார்த்தை அவர்கள் பெறுகிறார்கள். கர்த்தருடைய சமூகத்தில் தரித்திருக்கிற மக்கள் மன தெளிவாக சிந்திக்கக்கூடிய ஒரு கிருபையை தேவ சமூகத்தில் பெறுகின்றபடினாலே மன தெளிவோடு எடுக்கும் தீர்மானங்கள், மன தெளிவோடு எடுக்கும் எந்த முயற்சியும் அது தெளிவுள்ளதாய் இருக்கக்கூடும். மன கலக்கத்திலும் அவசரத்திலும் புத்தி தெளிவற்ற சூழ்நிலையில் எடுக்கும் காரியங்கள் அது குழப்பத்தில் நம்மை வழிநடத்தக்கூடிய ஒன்றாக இருக்கக்கூடும். வசனத்தில் வாசிக்கையில் அவன் புத்தி தெளிந்து இருந்தான். எங்கே அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டான்? அவனுடைய மன குழப்பத்திற்கு பரிகாரம் எங்கே கிடைத்தது? எந்த மனோநிலை மருத்துவரை தேடிச் சென்றான்? இயேசுவின் பாதத்தை அண்டையில் அமர்ந்திருந்த போது அவனுக்குள்ள ஒரு சவுண்ட் மைண்ட், ஒரு தெளிவான சிந்தனை அவனுக்குள்ள ஏற்பட்டதாக பார்க்கிறோம். கர்த்தருடைய சமூகத்தில் காத்திருக்கிறவர்கள் மன தெளிவுள்ளவர்களாயிருப்பார்கள். அன்பின் கர்த்தாவே, உம்முடைய சமூகம் அற்புதமானது. அதை வாஞ்சித்து தேடக்கூடிய கிருபையை எல்லாருக்கும் தாரும். உம்முடைய சமூகத்தின் ஆசீர்வாதங்களை எல்லோருக்கும் கொடுத்து உம்முடைய நல்ல வார்த்தைகளால் போதித்து ஆசீர்வதித்து வழி நடத்தும். கேட்ட யாவரோடும் உம்முடைய கிருபை இருப்பதாக. இயேசு நாமத்தில் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.